அதே காலகட்டத்தில் அதே மாதிரி தான் துருக்கியிலும் நடைபெற்றது. அது அடுத்த பகுதியில் நேரு அவர்கள் சொல்லுகிற செய்தி. துருக்கி என்பது முதல் உலகப் போரில் ஜெர்மனி வீழ்ச்சி அடைவதற்கு முன்பே துருக்கி வீழ்ந்து விட்டது. துருக்கி தான் ஐரோப்பாவின் நோயாளி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நாடு. அது மிக பலவீனமாக இருந்தது. அது தொடக்கத்திலேயே துருக்கி தன்னுடைய வலிமையை இழந்து முதல் உலகப் போர் முடிகிற போது மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளுக்கு உள்ளாயிற்று. எனவே என்ன செய்வது என்கிற நிலை தெரியவில்லை. அங்கே இருக்கிற சுல்தான் அந்த மக்களுக்கு சொன்னதெல்லாம், நாம் ஆங்கிலேயர்களுக்கு பணிந்து போய் எப்படியாவது நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது. அதை மறுத்தவனுடைய பெயர்தான் கமால் பாட்ஷா. கமால் பாட்ஷா என்பது ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய கதாநாயகனின் பெயர். இன்னமும் சொல்லுகிறேன், கமால் பாட்ஷாவினுடைய பெயரை, கமால் பாட்ஷாவினுடைய வரலாற்றை நாடு முழுவதும் எடுத்து சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம் தான். கமால் பாட்ஷா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கதாநாயகனின் பெயர். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் சொல்லியிருக்கிறேன் கூட்டங்களில் கூட, கவிஞர் கண்ணதாசன் தன் பையனுக்கு கமால் பாஷா என்று பெயர் வைத்தார். இப்போதும் இருக்கிறார், பல் மருத்துவராக இருக்கிறார். ஆனால் அவரே அந்த பெயரை மாற்றி கொண்டாரா என்று எனக்கு தெரியாது. K A M A L Kamal என்பதை இப்போது அவர் கமல் என்றுதான் சொல்கிறார். இன்றைக்கும் மருத்துவர் கமல் என்றுதான் அவர் அறியப்படுகிறார். மிக நல்ல மருத்துவர். கண்ணதாசனினுடைய பிள்ளைகள் பெயர், ஒருவர் பெயர் அண்ணாதுரை, ஒருவர் பெயர் காம கமால் பாட்ஷா, இன்னொரு பெயர் காமராஜர். கண்ணதாசனே சொன்னார், என் பிள்ளைகளின் பெயரை பார்த்தாலே நான் அப்போது எந்த கட்சியில் இருந்தேன் என்று தெரியும் என்றார். எந்தெந்த கட்சியில் இருக்கிற போதும் அந்த கட்சியினுடைய பெயர் தலைவர்களை நான் வைத்திருக்கிறேன் என்று வெளிப்படையாக சொன்னவர் கண்ணதாசன் தான். அப்போது திராவிட இயக்கத்தில் ஒரு மரபு இருந்தது. வேறு மத பெயர்களையும் தங்கள் பிள்ளைகளுக்கு சூட்டுவது. சுயமரியாதை இயக்கத்தை பற்றிய வரலாறு அறிந்த நம் நாம் அறிவோம், மக்களுக்கு தெரியாது. புதுக்கோட்டையிலே சின்னையா என்று ஒருவர் இருந்தார். அவரை நாங்கள் சின்னையா மாமா என்று தான் அழைத்து பழக்கம். சின்னையா மாமா அவர்களினுடைய மகள் பெயர் நூர்ஜஹான். இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே தான் இறந்து போனார். நூர்ஜஹான் அக்கா என்றுதான் நாங்கள் கூப்பிடுவோம். நூர்ஜஹான் என்று ஒரு இந்து வீட்டில் பெயர் வைத்தது. இன்குலாப் தன்னுடைய மகனுக்கு செல்வம் என்று பெயர் வைத்தார். இன்றைக்கும் காரைக்குடியில ஒரு ஒரு இளைஞனின் பெயர் அவர் அப்பா பெயரை கேட்கிற போதுதான் அவர் இஸ்லாமியர் என்று எனக்கு தெரியும். எனவே இப்படி மதங்களை கடந்து எதற்காக நூர்ஜஹான் என்று பெயர் வைக்க வேண்டும், எதற்காக கமால் பாட்ஷா என்று பெயர் வைக்க வேண்டும்? எங்களுக்கு மதம் ஒரு பொருட்டில்லை, மனிதம் தான் எங்கள் வாழ்க்கை என்பதற்காக நாம் வைத்தோம்.
அப்படித்தான் கமால் பாட்ஷாவினுடைய பெயர் எங்கும் பரவிற்று. கமால் பாட்ஷா உலகம் முழுவதும் போற்றப்படுகிற ஒரு கதாநாயகனாக இருந்தார். அவர் செய்ததை போல சாதனைகளை அத்தனை எளிதில் யாரும் செய்துவிடவில்லை. அவர் தன்னுடைய இஸ்லாம் மதத்துக்கு எதிராகவே பல புரட்சிகளை உலகத்தில் செய்தவர் அவர்தான். அன்றைக்கு அவருக்கு உடனடியாக சுல்தான் மரண தண்டனை விதித்தார். கமால் பாட்ஷா ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறார். கமால் பாட்ஷா இந்த நாட்டு மக்களின் அமைதியை கெடுக்கிறார். எனவே கமால் பாட்ஷாவுக்கு தூக்கு தண்டனை என்று அறிவித்தார். ஆனால் கடைசி வரைக்கும் கமால் பாட்ஷாவை கைது செய்யக்கூட முடியவில்லை. கமால் பாட்ஷாவினுடைய படைகள் எழுச்சி மிக கடுமையாக துருக்கியிலே இருந்தன. துருக்கியினுடைய எழுச்சிக்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் கமால் பாட்ஷா தான். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அது தனி நாடு என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னார்கள். அதை கமால் பாட்ஷா ஏற்கவில்லை. முறைப்படி சட்டப்படி நீ வெளியில போகிற வரைக்கும் இது தனி நாடு இல்லை. ஒரு கட்டத்தில் பிரிட்டன் என்ன செய்தது என்றால், சரி சுதந்திர நாடு என்று அறிவித்துக் கொள்ளுங்கள், எங்கள் இராணுவம் மட்டும் அங்கே இருக்கும் என்று சொன்னது. அது எப்படி அவர்கள் அயர்லாந்திலே சொன்னார்களோ அப்படித்தான் துருக்கியிலேயும் சொன்னார்கள். அது வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் கமால் பாட்ஷா துருக்கியினுடைய பேரரசரானார். அதைத்தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் கமால் பாட்ஷா என்று பார்த்தால் அட்டாத்துக் என்று போட்டிருப்பார்கள். அதற்கு எனக்கு பொருள் தெரியவில்லை. அதற்கு பேரரசன் என்று பொருளாம். அப்படித்தான் தந்தை என்று, அந் அத்தா என்றால் தந்தை, அத்தாதுர்க் என்றால் ஒரு இந்த மக்களுக்கான நாம் சொல்வது போல தேசத்தந்தை காந்தியார் என்றும் தந்தை பெரியார் என்றும் நாம் சொல்வது போல துருக்கியில் கமால் பாட்ஷா தான் அப்படி கருதப்பட்டார். அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது? மிக தெளிவாக அவர் அறிவித்த சில செய்திகள், அவர் எந்த மக்களின் துணையோடு வெற்றி பெற்றாரோ அந்த மக்களினுடைய எதிர்ப்பையே பெற்றது. ஏனென்றால் அவர் வந்தவுடனே என்ன சொன்னார் என்றால், எந்த பள்ளிக்கூடமும் இனிமேல் அரபு பள்ளிக்கூடம் இல்லை, எல்லாம் துருக்கி மொழி பேசுகிற அரசு பள்ளிக்கூடம். இது அவர் சொல்லுவது சாதாரண செய்தி அல்ல. அந்த மக்கள் மிகுந்த பழமை பழமைவாதத்தில் ஊறி போனவர்கள். கமால் பாட்ஷா பழமையை விட்டு முற்றும் முழுக்க நவீனத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர். பெரிய வேறுபாடு அதுதான். அந்த அரபு குல்லாயை கூட வைக்கக்கூடாது என்று சட்டம் போட்டார். எல்லாவற்றையும் விட பெரிய செய்தி, அந்த இஸ்லாம் மதத்திற்கு சொந்தமாக இருந்த மடங்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்தார். இது மதத்தின் சொத்தல்ல, இது இந்த நாட்டின் சொத்து என்று அறிவிப்பது. ஒவ்வொரு செயலுமே எண்ணி பார்த்தால் இப்படி ஒருவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் செய்திருக்க முடியுமா என்கிற கேள்வி வருகிறது. தெளிவாக அறிவித்தார். எப்படி சோவியத்திலே லெனின் அறிவித்தாரோ அப்படித்தான் இவரும் அறிவித்தார். என்ன காரணம் என்றால், இந்த விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போதே சுல்தான் கிரேக்கத்தினுடைய உதவியை நாடினார். கிரேக்கத்தை வைத்து இந்த விடுதலை போராட்டத்தை அழித்து விடலாம் என்று கருதி கிரேக்கத்தினுடைய படை உள்ளே வந்தபோது இவர்களுக்கு துணையாக நின்றது சோவியத்தில் அதிபராக இருந்த லெனின் தான். லெனின் தான் இந்த அயர்லாந்தினுடைய விடுதலை போராட்டத்திற்கு முழுமையாக உடன்பட்டு அவருக்கு ஆதரவாக நின்றார். எனவே இயல்பாகவே அந்த பொது உடைமை சிந்தனைகள், பரந்துபட்ட கருத்துகள் கமால் பாட்ஷாவுக்கு வந்திருக்கலாம். எனவே ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த கிரேக்க படையை மிக திட்டமிட்டு எட்டே நாட்களில் அந்த கடலை விட்டே திருப்பி ஓடுகிற அளவுக்கு விரட்டிய ஆற்றல் கமால் பாட்ஷாவினுடைய விடுதலை படைக்கு இருந்தது. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், திரும்பி ஓடுகிற போது போகிற வழியில் இருக்கிற துருக்கியர்கள் எல்லோரையும், பெண் ஆண் குழந்தைகள் எல்லோரையும் வெட்டி சாய்த்து கொண்டே போனார்கள். அது ஒரு சோகமயமான ஒரு நிகழ்ச்சி வரலாற்றில். துருக்கியினுடைய விடுதலை எப்படி வந்தது? நாம் பார்க்கிற இந்த விடுதலை போராட்டங்களில் அது அயர்லாந்தாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், நாடுகளின் பெயர்கள் மாறலாம், போராடிய தலைவர்களின் பெயர்கள் மாறலாம். ஆனால் விடுதலை போராட்டம் என்பது எத்தனை தியாகங்களுக்கு உரியது என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன். எனவே அப்படி கிரேக்க படை திரும்ப அனுப்பப்பட்டது. அப்படி அனுப்பப்பட்டதற்கு பிறகு இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அப்படி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இவர் செய்த பல செயல்களில் மிக குறிப்பான ஒன்று என்ன என்றால், பெண்கள் இனிமேல் புர்கா போட வேண்டியதில்லை என்றார். பெண்கள் புர்கா அணிய வேண்டியதில்லை. இஸ்லாமில் அது ஒரு பெரிய சிக்கலாக முடியும். இன்றைக்கும் கூட முற்போக்கான கருத்தை கொண்டிருக்கிறவர்கள் கூட புர்கா அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்களுக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நான் ஒரு இஸ்லாமிய பெண்மணி இடத்துல கேட்டேன், எதற்காக தலையில துணி? அது ஒரு மரியாதை என்கிறார்கள். அதாவது ஆண்களை பார்க்கிற போதும் மற்றவர்களை பார்க்கிற போதும் மரியாதை வேண்டும். அப்படியானால் இந்த ஆண்களுக்கு மரியாதையே வேண்டாமா? நாங்கள் யாருமே போடுவதில்லையே என்று கேட்டேன். அது ஒரு மதம் சார்ந்த ஒரு பழக்கம். அதை அவர் மறுத்தார். பெண்கள் கல்விக்கு கல்விக்கூடங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். எனவே அவர் யாருக்கு பெரிய எதிரியாக இருந்தார் என்றால், அந்த இஸ்லாமிய மக்களே அவர் மீது கோபம் கொண்டார்கள். அதுதான் உண்மை. கடைசியாக எங்கே ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்பட்ட பெரிய சிக்கல், அவர் எதிர்கொண்ட பெரிய சிக்கல் என்ன என்று கேட்டால், இந்த வாங்கு சொல்வது என்று சொல்வார்கள் இல்லையா, இந்த மசூதிக்கு அழைப்பதற்கு அந்த அழைப்பு விடுவது இன்றைக்கு உலகம் முழுவதும் அரபு மொழியிலே தான், அரபு மொழியிலே தான் அந்த அழைப்பு விடுக்கப்படும். அவர் சொன்னார், இல்லை, துருக்கி மொழியிலே தான் அந்த அழைப்பு விடப்படும் என்று சொன்னபோது அதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டது. அரபு மொழியில் தான் இன்றைக்கும் இங்கே கூட இவர்கள் சொல்லுகிற ஒரு செய்தி இருக்கிறது. எதற்காக சமஸ்கிருதம் என்றால் அவர்கள் அரபு மொழியிலே தானே சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்தவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். தேவாலயங்களில் நல்ல தமிழ் ஒலிக்கும். சில நேரங்களில் நமக்கு புரியாத அளவிற்கு கூட அந்த தமிழ் இருக்கும். தூய யோவான் என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள், சென்ட் ஜோசப் அல்ல, தூய யோவான் என்று சொல்லுவார்கள். இஸ்லாமியர்களிடத்துல இன்னமும் அந்த அரபி மொழிதான் அடையாளம் என்கிற எண்ணம் இருக்கிறது. அதையும் மறுத்து அரபியிலே அல்ல, துருக்கி மொழியிலே தான் வாங்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது அந்த மக்களே அவருக்கு ஒரு எதிர்ப்பாக எழுந்தார்கள். அந்த எதிர்ப்பையும் ஒன்றை சொல்ல வேண்டும், கமால் பாட்ஷா எல்லாவற்றையும் சமரசமாக அழைத்து பேசவில்லை, இப்படித்தான் என்கிற உறுதியான முடிவில் இருந்தார். அந்த எதிர்ப்புகள் மறைக்கப்பட்டன, அடக்கப்பட்டன. இப்படித்தான் என்று முடிவெடுத்தார். எதுவரைக்கும் அவர் இருந்தார்? நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் கமால் பாட்ஷாவினுடைய செயல்கள், மக்களுக்கு அவர் செய்த நன்மைகள், இதனால் ஒரு பக்கத்தில் அவருக்கு நல்ல பெயரும் கூடிக்கொண்டே இருந்தது என்று எழுதுகிறார். அவர் முப்பத்தி மூன்று தான். இந்த புத்தகத்தினுடைய கடைசி கடிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. அதோடு அந்த கடிதம் முடிந்து போகிறது. அம்மா அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், தொடர்ந்து ஒன்பது முறை திரும்ப திரும்ப வெளியிலே வருவார், மறுபடியும் சிறைக்கு போய்விடுவார். அப்படித்தான் நேருவின் வாழ்க்கை இருந்தது. இந்த சிறை வாழ்க்கை முப்பத்தி மூன்றிலே முடிகிறது. அப்போது எழுதிய கடிதம் கடைசி. ஆனால் அதற்கு பிறகும் நம்முடைய கமால் பாட்ஷா அங்கே துருக்கியிலே அரசராக தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அவர் இறந்து போகும் வரையில் துருக்கியினுடைய அரசராக இருந்தவர் கமால் பாட்ஷா தான். எல்லா எதிர் ஒரு பக்கம் எதிர்ப்புகள் இருந்தன, மறுபக்கம் ஆதரவு இருந்தது. எல்லாவற்றையும் சமாளித்து கடைசி வரைக்கும் ஆட்சியிலே இருந்தவர் கமால் பாட்ஷா தான். இது துருக்கி.